அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு என்ன வீடியோனா, எனக்கு ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா அந்த macroon இருக்கும்ல, அது ட்ரை பண்ணணும்னு ஆசை. ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருந்தால் அப்படியே இக்னோர் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கை கண்டுபிடிச்சும் பார்த்தீங்கன்னா திட்டுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு ரொம்ப நாளாக அதை ட்ரை பண்ணணும்னு ஆசை. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் பிளெண்டர் அது எதுவுமே இல்லையா. நானும் அந்த விஸ்கை வச்சு ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். ஆனால் ஒழுங்காகவே வந்ததே இல்லை. ஒரு ஹாஃப் அன் ஹவர்லாம் நான் பீட் பண்ணி பார்த்துருக்கேன். அந்த விஸ்கில் வந்த ஒரே ஒன்று நான் சக்ஸஸ் ஆனது பார்த்தீங்கன்னா, நம்ம டல்கோனா காஃபி ஒன் டைம் ரொம்ப ஃபேவரட்டாக என்ன சொல் ட்ரெண்டிங்காக இருந்துச்சுல்ல, அப்போ நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். அது வந்துட்டு பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு. பட் இது வந்துட்டு எனக்கு வரவே இல்லை. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேஸ் முன்னாடி எடுத்த வீடியோ தான். அது எனக்கு எப்படி வந்துச்சு, நான் என்னென்ன சொதப்புனேன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று அப்படின்னு தான் எனக்கு பிளெண்டர் வாங்கி கொடுத்துட்டாங்க. ஆனால் இந்த வீடியோ எடுக்கும் போது என்கிட்ட அந்த பிளெண்டர் இல்லை. ஹவுஸ் ஓனர் அக்கா கிட்ட தான் நான் செத்த நேரம் கடன் வாங்கிட்டு யூஸ் பண்ணிக்கிட்டேன். அப்படிதான். ஆனால் பக்கத்து வீட்டு இருந்துச்சுன்னா கொஞ்சம் சோடா உப்பு வாங்குறது, உப்பு வாங்குறது, கடுகு வாங்குறது, இந்த மாதிரி நம்ம வாங்கிக்கிடுவோம்ல. அதே மாதிரி தான் இதையும் வாங்கிட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன். ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணி பார்த்தேன். எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்க்குறேன். சொல்கிறேன் எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். எந்த ஒரு ரெசிபியுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட் டைம் பண்ணுறப்ப நிறையா சொதப்பல் வரும், எல்லாமே வரும். ஆனால் ஒரு 2 or 3 times பண்ணிட்டோன்னு வைங்களேன், அப்புறம் வந்துட்டு நமக்கே தெரிஞ்சிடும் நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே கற்றுக்குருவோம். எதுவுமே நம்ம கற்றுக்கிறது தானே. நடக்கிறதுமா பார்த்தீங்கன்னா உளுந்து உளுந்து நடவேம்மா கருத்து சொல்கிறியான்னு சொல்லிடாதீங்க, சொல்கிறேன். நம்ம குக்கிங் பண்ணுறதை பொறுத்த வரைக்குமே ஒன் டைம் தப்பு பண்ணிட்டோம்னா நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு நமக்கு தெரிஞ்சிடும், நம்ம இதனால தான் மிஸ்டேக் பண்ணியிருக்கோம், நெக்ஸ்ட் டைம் அதை வந்துட்டு பண்ணக்கூடாது அப்படின்னு வந்துட்டு நமக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிடும். அதே மாதிரி தான் நானுமே குக் பண்ண ஸ்டார்ட் பண்ண புதுசில் நிறையா தப்பு பண்ணியிருக்கேன். அப்புறம் போக போக இப்போவும் பெரிய குக்கர்லாம் கிடையாது, ஏதோ இருக்கிறத வச்சு இந்த 4 குழம்பு வச்சுட்டு அப்படியே மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவ்வளோதான். இதுக்கு இன்றைக்கி வந்துட்டு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா macroon தான். சொன்ன மாதிரி இது 3 டேஸ் முன்னாடியே எடுத்தாச்சு. நான் சும்மா இன்ட்ரோ வீடியோ மாதிரி கொடுத்துட்டு அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணலாம். அதில் என்ன மிஸ்டேக் பண்ணேன்னு சொல்லிட்டு சொல்கிறேன், நீங்களும் அந்த மிஸ்டேக் பண்ணாதீங்க. அவ்வளோதான். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா முட்டை, சர்க்கரை, முந்திரி, அவ்வளோதான். இந்த மூணே மூணு பொருள் தான். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்படியே வாயில் வச்சோடனே கரைஞ்சி போயிரும்ல. யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். கண்டிப்பாக கிட்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா என் வீட்டில் கிட்ஸ் இருக்காங்கல்ல, அஃப்ரா குட்டி, அஃப்ரீனம்மா 2 பேருக்குமே ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கும். அது என்னமோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற ஃப்ரூட்ஸு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற ஸ்நாக்ஸ் எல்லாம் பிள்ளைங்க விருப்பப்பட்டு சாப்பிட்றாங்க. அப்படி வந்துட்டு ஹைப் ஏற்றி வச்சுருக்காங்க. ஆனால் அஃப்ரீன் அத்தாக்கு மட்டும் அது பிடிக்காது. ஏன் தெரியுமா? அதோட ஷேப்பு பிடிக்காது அவங்களுக்கு. அதை நான் சொல்ல விரும்பலை, நிறைய பேர் வந்துட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிடுவீங்க.
அதனால அவங்களுக்கு அவ்வளோ இஷ்டம் இருக்காது. அது சர்க்கிள்லலாம் கூட இருக்குது. தமிழ் பேரே அதுதானா, இல்லை வேறு ஏதாச்சும் பேர் இருக்கான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஏன்னா நம்ம தெரியாமல் ஏதாவது ஒரு பேரை சொல்லிட்டு அதுக்கு வேறு உனக்கு இங்கிலீஷ் தெரியுமா, ப்ரொனன்சியேஷன் ஒழுங்கா வராதா? எனக்கு வந்துட்டு ஒரு டவுட் வேறு இருக்குது. நான் வந்துட்டு தமிழில் தான் ஹெட்டிங் போடுறேன், அது ஆட்டோமேட்டிக்காக இங்கிலீஷில் மாறிடுது. அதோட மீனிங் கூட சம்டைம்ஸ் மாறி போயிடுது. அதனால கூட சில பேர் திட்டுறாங்களோ என்னவோ. அதனாலே இப்போல்லாம் டே இன் my vlog அந்த மாதிரி போட்டுடுறது. தமிழில் எந்த ஹெட்டிங்குமே போடுறது கிடையாது. ஏன்னா அப்படியே டிரான்ஸ்லேட் ஆயிடுது. அது எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை. ஏன்னா நான் அவ்வளோ பக்காவாக அந்த யூடியூப் எடிட் அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கே தெரியலன்னா என் தம்பிக்கிட்டே கேட்பேன். மோஸ்ட்லி என் தம்பி தான் பார்த்தீங்கன்னா இந்த மானிட்டைஸ் ஆகுறது அது எல்லாமே பண்ணி கொடுத்தது என் தம்பி தான். மற்றபடி எனக்கு அவ்வளோ டீட்டெயிலெல்லாம் தெரியாதா. அவனும் பார்த்தீங்கன்னா இப்போ படிக்க போகிறனால ஒழுங்காக கேட்க முடியல அவன்கிட்டயுமே. சரி, உங்கள் யாருக்காச்சும் தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் என்கிட்ட சொல்லுங்கள். நானும் இன்ஷால்லா வந்துட்டு ரெகுலராக வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். அது என்னன்னு தெரியலை, என்னத்த வீடியோ போட்டுக்கிட்டு நமக்கு நான் வந்துட்டு இது ஒரு வேலையாக தான் செய்கிறேன். ஒரு வேலையில் ஒரு பெனிஃபிட் இருக்கணும்ல, அந்த மாதிரி இதில் எனக்கு அவ்வளோவா இல்லை, பெனிஃபிட் எதுவும் இல்லை. ஒரு 20 ரூபா ஒரு 30 ரூபா வரும்னு வைங்களேன் ஒரு நாளைக்கு. நம்ம ஒரு காசுக்கு ஒரு 30 ரூபா, ஒரு $1.25 தான் ஏறுமே. அதுவுமே நான் டெய்லி வீடியோ போட்டால் ஏறுமே. அந்த 30 ரூபாய்க்காக நான் உட்காந்து மெனக்கெட்டு எடுத்து எடிட் பண்ணி போடுறது வந்துட்டு ஒரு மாதிரி கடுப்பாயிரும்ல. நம்ம விருப்பப்பட்டு தான் செய்வோம். கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆயிடுச்சுன்னா நான் எடுத்துடுவேன், ஃபோன் எடுத்துகிட்டு ஏதாவது குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இருந்தாலும் கொஞ்சம் கடுப்பாக இருக்கா, அதனால தான் நான் ஒழுங்காக வீடியோ போடுறது கிடையாது. நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க. நம்ம ஒரு வேலையாக செய்கிறோம், வேலையில் ஏதாவது ஒரு பெனிஃபிட் இருக்கணும்ல, இல்லாதனால தான், மற்றபடி எதுவும் கிடையாது. இன்ஷால்லா நான் போட ட்ரை பண்ணேன். ஏன்னா என் வீடியோ பிடிச்சி பார்க்குறவங்க எனக்காக கமெண்ட் பண்ணுறாங்களா, பர்சனலாக வந்து மெசேஜ் பண்ணுறாங்க, உங்களுக்காக கண்டிப்பாக நான் போடுறேன். என்னோடய ஆனிவர்சரி பார்த்தீங்கன்னா ஜூலை 20. நிறைய பேர் வந்துட்டு இப்போ விஷ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பர்சனலாக வந்து விஷ் பண்ணுறீங்க, எல்லாருக்குமே ரொம்ப thanks. எல்லாம் நிறையா துவா பண்ணுறீங்க என் குழந்தைங்களுக்காக, என் ஃபேமிலிக்காக, எல்லாருக்காகவும் நான் என்ன சொல்கிறது, நிறையா துவா பண்ணுறீங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பர்சனலாகவும் ஃபோன் பண்ணி உங்கள் வீட்டுக்கு வரவாம்மா, அவனை பார்க்கணும் போல இருக்குமா, என் ஃபேமிலி மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குல்ல. என்னை சிஸ்டராக நினைக்கிறவங்க இருக்காங்க, அதனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் ஒரு வேர்டு தான் சொன்னேன், அப்போ தான் தெரியுது என் வீடியோ எவ்வளோ பேர் பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு கல்யாண நாளையும் ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டு அதில் இருக்கிற குட்டி குட்டி விஷயம்லாம் இருக்கும்ல, அஃப்ரா குட்டி பண்ணுறது அது எல்லாமே சொல்கிறீங்க. அல்ஹம்துலில்லாஹ், அது வரைக்கும் சந்தோஷம். நான் ஏன் வீடியோ போடுறதெல்லாம் டெய்லி நம்ம வந்துட்டு காலையில எழுந்திரிச்சு சமைக்கிறோமா, அதே காமிச்சிட்டு இருக்கோமே, நமக்கு வேறு எதுவுமே தெரியலையே, சமைக்கிறது மட்டும்தான் தெரியுது. அதுவும் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷலாக செஞ்சிட போகிறோம். ஒழுங்கு நான் செல்ஃபி ஸ்டிக்கில் எடுத்துகிட்டு இருக்கேன், அதனால் கொஞ்சம் ஷேக் ஆகுது. வேறு என்ன நம்ம ஸ்பெஷலாக செஞ்சிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்திங்கன்னா எனக்கு வீடியோ போட அவ்வளோவா இல்லை. போர் அடித்து யாராச்சும் திட்டிட்டாங்கன்னா அதனால தான். அதையும் மீறி என்னோடய வீடியோ பார்த்துட்டு வீடியோ பார்க்குறவங்களும் இருக்காங்களே, அவங்களுக்காக தான் நான் வீடியோ போடுறது.
இப்படி நான் பேசிகிட்டு இருக்கேன்ல உங்ககிட்ட, அது வந்துட்டு எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏதாவது ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால் கூட இந்த மாதிரி கேமரா எடுத்துகிட்டு வந்துட்டு கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம்னா கொஞ்ச நேரம் ஸ்ட்ரெஸ் வந்துட்டு போயிடுது, அவ்வளோதான். எங்கள் அம்மா அத்தா எல்லாருக்காகவுமே துவா பண்ணுறாங்க. சிங்கப்பூர்லேருந்து சிஸ்டர் எனக்கு வந்துட்டு மெசேஜ் பண்ணுவாங்க, ஸ்ரீலங்காலேருந்து மெசேஜ் பண்ணுவாங்க. நான் நினைப்பேன் ஒரு காலத்தில் நம்ம சேனலை உள்ளூர்லேயாச்சும் யாராச்சும் பார்ப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பேன். பட்டு ஸ்ரீலங்கா, சிங்கப்பூர், துபாய் எல்லா ஊர்ல இருந்தும் பார்க்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ பாருங்களேன், அந்த ரெண்டாவது சேலரி வேறு வந்துட்டாங்க. அக்காவும் தங்கச்சி கதவை திறந்துட்டு வந்துட்டாளுங்க. ஒரு வீடியோ எடுக்க விட மாட்டாங்க அக்காவும் தங்கச்சி என்னைய. வந்துட்டாங்க பாருங்க, ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. பார்த்தீங்களா?
பிளெண்டரையும் பார்த்தீங்கன்னா கடனாக வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த பிளெண்டரில் பார்த்தீங்கன்னா வயர் நீளமாக தான் இருந்துச்சு. நம்ம இப்போ வாங்கியிருக்கோம்ல, அதில் தான் கொஞ்சம் குட்டியாக இருந்துச்சு. அது கூட யாசுன்னு ஒரு சிஸ்டர், அவங்களுக்கே நேம் தான், அவங்களும் பேக்கிங்லாம் பண்ணுறாங்க. அவங்களும் சொன்னாங்க, நானும் அந்த பிளெண்டர் தான் யூஸ் பண்ணுறேன் சிஸ்டர், வயர் மட்டும் கொஞ்சம் என்ன சொல்கிறது எக்ஸ்ட்ரா பண்ணி தருவாங்க கடையில் கொடுத்தோம்னான்னு சொன்னாங்க. ஏன்னா சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. ரொம்ப thanks sister. அவங்க நான் எது வாங்கினாலுமே நான் என்ன பண்ணாலுமே வந்துட்டு எனக்கு வந்துட்டு சொல்லுவாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சதை என்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ வந்துட்டு நான் ஒரு 4 முட்டை எடுத்துக்கிட்டேன். அதில் மஞ்சக்கரு தனியாக வெள்ளைக்கரு தனியாக எடுத்துக்கிறலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்கன்னா ஒரு 2 முட்டை எடுத்துக்கோங்க. என்னை மாதிரி 4 முட்டையெல்லாம் எடுத்துடாதீங்க. ஏன்னா நல்லா வந்துருச்சுன்னா ஓகே, சொதப்புனா வந்துட்டு வேஸ்ட் ஆயிரும்ல, அதனால தான். இப்போ இந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். நம்ம கரண்டி, கண்ணு கரண்டி இருக்கும்ல, அதுலேயும் இந்த மாதிரி செப்பரேட் பண்ணலாம். நம்ம கையே கரண்டியாக இருக்கும்போது எதுக்கு அதெல்லாம் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் இப்படி எடுத்துக்கிட்டேன். நம்ம தானே சாப்பிட போகிறோம், அதனால. இப்போ வெள்ளைக்கரு வந்துட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நம்ம எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதில் தான் சர்க்கரை அளந்து எடுத்துக்கணும். ஒரு கப்புனா ஒரு கப் அளவு சர்க்கரை கரெக்டாக இருக்கும். எனக்கு ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு உள்ளே வச்சோன்னே எல்லா இடத்துலையும் தெரிச்சிருச்சு வேறு. அப்புறம் வந்துட்டு போக போக வந்துட்டு தெரிஞ்சிருச்சு எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு. எதுவுமே நம்ம கற்றுக்கிறது தான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. ஆனால் நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரிலாம் பண்ண எனக்கு ரொம்ப நாள் ஆசையாக இருக்கும். நிறைய பேர் வீடியோவில் பார்ப்பேன், கேக் பேக் பண்ணும்போது, இந்த மாதிரி ரெசிபி பண்ணும்போது, நம்ம வீட்டில் ஓடிஜி இல்லையே, ஓவன் இல்லையேன்னு சொல்லிட்டு. அல்ஹம்துலில்லாஹ் இப்போ வந்துட்டு ரெண்டுமே இருக்குது. எப்படி பொங்கி வருது பார்த்தீங்களா? நல்லா ஒரு ஆம்லேட்லாம் போட்டாங்களே, சைனீஸ் ஆம்லேட் அந்த மாதிரி இருந்துச்சு. இப்படியே எடுத்து போட்டால் ஆம்லேட் ஆயிரும், அவ்வளோதான். சூப்பராக நல்லா திக்காகணும். தண்ணியாக இருந்துச்சுன்னு வைங்களேன் நல்லா வராதுன்னு சொல்லியிருந்தாங்க. நான் மோஸ்ட்லி வந்துட்டு ஃபாலோ பண்ணுறது அந்த மெட்ராஸ் சமையல் சிஸ்டர் இருப்பாங்கல்ல, அவங்களோட ரெசிபி பார்ப்பேன். அப்புறம் நிறையா சேனல் இருக்கும்ல, அவங்க ரெசிபியெல்லாம் பார்த்து தான் பண்ணுவேன். இப்போ நல்லா கொஞ்சம் திக்கானதுக்கு அப்புறமா சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறலாம். ஒரு கப் வந்துட்டு வெள்ளைக்கரு இருந்துச்சு, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கப் வந்துட்டு சர்க்கரை ஆட் பண்ணியாச்சு. இதையும் நல்லா வந்துட்டு பீட் பண்ணி எடுத்துக்கலாம். அது பார்க்கும்போது அவ்வளோ க்ரீமியாக நல்லா இருந்துச்சு. நல்லா ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு இருந்தேன் சொல்ல போனால். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா திக்காயிருச்சு.
நல்லா திக்காகணுமா, அப்போ தான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வரும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ முந்திரி வந்துட்டு நல்லா பொடி பண்ணிட்டு வந்திருக்கலாம். ஆல்ரெடி நம்ம வீட்டில் பொடிச்ச முந்திரி தான். அதை ஒரே ஒரு சுற்றி சுற்றி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் கொட்டி சும்மா லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப மிக்ஸ் பண்ணோன்னு வைங்களேன், அந்த ஃபோமியாக இருக்கும்ல, அது வந்துட்டு காணாமல் போய் நம்ம கரண்டியில் போட்டு நல்லா கிண்டுனோன்னு போயிடும். அதனால தான் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வீட்டில் பைப்பிங் பேக் அதெல்லாம் இல்லை. அதனால் நான் வந்துட்டு ஜிப்லாக் கவர் இருந்துச்சு, அதிலேயே போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம், நம்ம இஷ்டம் தானேன்னு சொல்லிட்டு அதில் எல்லாத்தையும் போட்டுட்டு நமக்கு தெரிஞ்ச ஷேப்பில் வந்துட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இதில் நான் என்ன மிஸ்டேக் பண்ணேன்னா, நான் 200 டிகிரி செல்சியஸ் வச்சுட்டேன். 120 வச்சுட்டு ஒரு 1 hour to 1 hour 15 minutes வைக்கணுமா. நான் 200 செல்சியஸ் வச்சுட்டு 1 hour வச்சேன்னா எப்படி இருக்கும் சொல்லுங்களேன். டேஸ்ட்டு சூப்பராக வந்துருந்துச்சு. ஆனால் அதோட கலர் மட்டும் லைட்டாக சேஞ்ச் ஆயிடுச்சு. முந்திரி பருப்பு கொஞ்சம் நான் ஜாஸ்தியாக தான் போட்டேன், அதோட கலராக என்னன்னு தெரியல. ஆனால் டேஸ்ட்டு உண்மையாக சொல்லப்போனால் செம்மையாக வந்துருந்துச்சு. நீங்கள் வைக்கிறதா இருந்தால் டெம்பரேச்சர் மட்டும் கொஞ்சம் செக் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய ஓடிஜியில் கொஞ்சம் ஹீட் அதிகமாக வரனால 200 டிகிரி செல்சியஸில் நானும் அதிகமாக வச்சுட்டேன்ல, அதனால் வந்துட்டு லைட்டாக கலர் மாறிடுச்சு. அந்த முந்திரியோட கலர் கொஞ்சம் ரோஸ்ட் ஆனால் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சு. மற்றபடி பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்த்தீங்களா இந்த மாதிரி கலர் ஆயிடுச்சு எனக்கு. நீங்கள் அந்த டெம்பரேச்சர் மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. உண்மையாக சொல்கிறேன், டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. இப்படி செஞ்சு சாப்பிட்றது ஒரு மாதிரி நல்லா தான் இருக்குல்ல. பரவாயில்ல, சக்ஸஸ் ஆயிடுச்சு. இருந்தாலும் இந்த கலர் மட்டும் சேஞ்ச் ஆனது கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம்.